கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே பிடிவாதம் மிக்கவர்கள். ஏன்னா ராசிநாதன் சனி. இவர்கள் சாமானியத்துல எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க வேணா ஏதாவது ஒன்று சொல்லி பாருங்க. கும்பராசிக்காரர்கள் ஜோதிடம் பார்க்க, ஏன்னா ஐந்து குடையவன் புதன், யோகாதிபதி புதன், புதன் வித்யாகாரகன், ஜோதிடத்தை தருபவன், அவனே ஐந்து குடையவனாக இருக்கிறான். பணம் கொடுக்க போறது வேற, ஆனா இவர் தான் நிர்வாகம் பண்ணுவார். அதை இந்த பொறுப்பெல்லாம் இவர் தான் ஏற்றுக்குவார். இந்த கேஷ் கொடுக்குற விஷயம். பதினொன்று கூடனா குரு இருப்பார். எப்பவுமே குரு, குரு சார்ந்தவர், குரு தேவகுரு பிரகஸ்பதி இவங்க கூடவே இருப்பார். குருவை பாக்கெட்ல போட்டு சுத்துற ஒரே ஆள் இவங்க தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களை பற்றியே தெரியாத விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது என்ன சார் எங்களுக்கு எங்களை பற்றியே தெரியாத விஷயம்னா, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த ஜோதிடம், இந்த இந்த பதிவுகள் நம்ம எதற்காக போடுறோம் அப்படின்னா, இதனோட முக்கியமான எய்ம் என்ன அப்படின்னா, கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. அவங்களெல்லாம் ஒரு சீக்வன்சிலா ஒரு ஆர்டரா அடுக்கி வச்சு இவர்கள் வாழ்க்கையில இது இதுதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னா ஆராய்ச்சி கட்டுரை தான் இது. இவர்கள் வாழ்க்கையில இது இதெல்லாம் தான் நடந்திருக்கு. இப்போ நான் பார்த்த எல்லாருமே கும்பராசிக்காரர்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பார்த்தீங்களேன், கும்பராசிக்காரங்களை மாதிரி சாப்பிட ஒருத்தன் பிறந்து வரணும். நீங்களே உங்க மனசு கேட்டுக்குங்க. கும்பராசிக்காரங்க கரெக்டாக டைமுக்கு டிங் டாங், ஒம்பது மணிக்கு டிங் டாங் மணி அடித்த உடனே என்ன பண்ணுவாங்க, சூடாக சாப்பிடுவாங்க. காலைல டிஃபன் சூடாக சாப்பிடணும். அதில் டிஃபனில் வெரைட்டிலாம் சொல்லுவாங்க. கொத்தமல்லி சட்னி, அதோட தேங்காய் சட்னி ப்ளஸ் இந்த சட்னியோட மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி, ஆமாம் தண்ணி என்ன தண்ணிமா இது, இது வந்து க நார்மல் வாட்டரா, இது வந்து இந்த வாட்டரா, அக்குவா ஃபீனால வந்து தங்கியிருக்கீங்களா, இதெல்லாம் அப்படி ஒன்று ஒன்றுத்தையும் நோட் பண்ணுவாங்க. இவங்களோட மனைவியாக இருக்கிறவங்க பாவம், அவங்க ஏதாவது ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்லேயே வேலைக்கு சேர்ந்துடலாம். இவங்களுக்கு மனைவியாக ஒரு பத்து வருஷம் இருந்துட்டாங்கன்னா, பத்து வருஷம்லாம் அதிகம், ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வேணால் சமைக்க போயிடலாம். ஏன்னா இவங்களே எல்லா டெக்னாலஜியும் சொல்லி கொடுத்துருவாங்க. சாம்பாரில் அப்படியே அந்த தேங்காவை அப்படியே உதிர்த்து போடணும், அப்புறம் சாப்பிட்டா தான் அந்த ஜில்லுன்னு இருக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அது என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரியும், கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும்தான். சரி, அதனால இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு மணி ஆனால் சாப்பிட்றணும். உலகமே அழிஞ்சாலும் ஒரு மணி ஆனால் சாப்பிட்றணும். என் தம்பி சதீஷ் கும்பராசி தான், அவங்க கூட டெய்லி டிராவல் பண்ணுறேன். ஒரு மணி ஆனால் வண்டி நின்று போயிடும், அவ்வளோதான். என்னன்னாலும் சரி, அந்த ஒரு படத்தில் வரும் பாருங்க, ஆறு மணி ஆனால் ஆட்டோ ஓடாது, ஒரு மணி ஆனால் கார் ஓடாது. என்னடா ஒரு மணிக்கு சாப்பாடு சாப்பிடணும் சார், அதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் டைம் சாப்பிட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், ஆனால் அந்த ஒரு மணி சாப்பாட்டில் கை வச்சிடக்கூடாது. அந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் சாப்பாட்டு பிரியர்கள். சரி, இப்போ கும்பராசிக்காரங்களை பற்றி ஜென்ரலாக பார்ப்போம், இவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறதையும் பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே பிடிவாதம் மிக்கவர்கள். ஏன்னா ராசிநாதன் சனி. இவர்கள் சாமானியத்தில் எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வேணா ஏதாவது ஒன்று சொல்லி பாருங்க.
நீங்கள் பண்ணதை இந்த மாதிரி நீங்கள் நீங்களும் வந்து இது மாதிரி அனுப்பியிருக்க கூடாது இல்லையா, தப்பு தானே என்று நீங்கள் கேட்டிங்கன்னா அது எப்படி தப்பாகும், அவன் அப்படி பண்ணா நான் இப்படி பண்ணுறது எப்படி தப்பாகும், அது எப்படி ரைட் ஆகும், அது ஒரு பெரிய கான்செப்ட் ஆக்கி சண்டை போட்டுருவாங்க. இவங்களால சாமானியமாக எதுவும் ஒத்துக்க முடியாது. பிடிவாதக்காரர்கள், ஒரு தெனாவட்டுத்தனமான ஒரு பேச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆமாம் அப்படிதான் இப்போ என்ன அப்படிதான் பண்ணுவோம் போ என்று சொல்லுவார்கள். இந்த தெனாவட்டு அந்த இவங்களோட குணம் அப்படி. ஆனால் அவங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, அவங்க பேச்சு அப்படி இருக்கும். ஸோ அதே மாதிரி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கும்பராசிக்காரங்க கீழே கமெண்ட்ல போடுங்க, இவங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி உலகத்துல எவனுக்குமே சளி பிடிக்காது. காரணம் என்னன்னா, ஆறு கூடையவனாக ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை கொடுப்பவன் சந்திரன். அந்த சந்திரன் ஜலகாரகன். அவன் ஜலகாரகன் என்பதால் தண்ணீர்லேயே பிரச்சனை வருது. எப்ப பார்த்தாலும் சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு, மூக்கு ஒழுகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசம், திருமண வாழ்க்கை, இவங்க பெரும்பாலும் வாழ்க்கையை வெறுத்துறது எல்லாரும் கும்பராசிக்காரங்க தான். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரராக தான் இருப்பார். ஒரு கும்பராசிக்காரர் மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுவார். திருமண வாழ்க்கை, அதே மாதிரி திருமண வாழ்க்கையில வந்து இவர்களுக்கு சலிப்பு தட்டிடும் சீக்கிரமே. என்னத்த வாழ்க்கை, அதே தோசை அதே சட்னி, டெய்லி வீட்டுக்கு போகிறோம் வேலைக்கு வரோம், வீட்டுக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோம், இது ஒரு வாழ்க்கையா என்று நினைப்பாங்க. ஆனால் ஒரு தப்பு பண்ண மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையை அவ்வளோ சலிச்சுப்பாங்க. ஆன்மீகம், ஜோதிடம், சாமி ஆடுறது, அருள்வாக்கு சொல்றது, இதெல்லாம் இவங்களுக்கு டிஃபால்ட்டாக வரும். ஆன்மீகம், ஜோதிடம், இவங்கெல்லாம் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த உலகத்துல யாருமே ஜாதகம் பார்க்க முடியாது. அப்படி ஜாதகம் பார்ப்பாங்க கும்பராசிக்காரர்கள். எங்க அப்பா கும்பராசி சார், அதனால தைரியமா சொல்றேன். கும்பராசிக்காரங்க, அவர் பெரிய ஜோதிடராக இருந்தார். கும்பராசிக்காரர்கள் ஜோதிடம் பார்க்க, ஏன்னா ஐந்து குடையவன் புதன், யோகாதிபதி புதன், புதன் வித்யாகாரகன், ஜோதிடத்தை தருபவன், அவனே ஐந்து குடையவனாக இருக்கிறான். அப்போ கும்ப ஜோதிடம் சுவாமி, அது மாதிரி காணா போனவங்களை கண்டு, பெரும்பாலும் காணா போறவங்கலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். அது கும்பராசி சதய நட்சத்திரம் காணா போயிடுவாங்க, எங்கேயாவது காணா போயிடுவாங்க கும்பராசிக்காரங்க. இவங்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டுறதே ஒரு பெரிய வேலையா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும், முக்கியமா இப்பதான் கெட்டி மேளம் கெட்டி மேளம் சதீஷ் எங்க அப்படின்னு தேடுவீங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா அங்கே ஓரமாக உட்காந்து பவன்டோட கூலிங்கே இல்லைன்னு சொல்லி குடிச்சிட்டு இருப்பான். அவனை போய் சண்டை போட்டு கூட்டு வந்து, யோ கெட்டி மேளம் நடக்குதியா வாயா, எங்கேயாவது காணா போயிடுவாங்க. முக்கியமான ஈவெண்ட்ஸு, அந்த நேரம் முக்கியமான நேரம் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவங்களுக்கு இருக்காது. அது ரொம்ப சாதாரணமாக எடுத்துப்பாங்க. ஆமா இப்போ என்ன தாலி கட்டிட்டீங்களா, வெரி குட், வாழ்த்துக்கள் அப்படிம்பாங்க. அதை அதை அந்த அதை அதை அந்த ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்கறது அந்த நேரத்தில் அதை அதை பற்றிலாம் தெரியாது. இயல்பானவர்கள், ரொம்ப இயல்பாக வாழ்வாங்க. இப்போ நான் ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்து தான் நீங்கள் கல்யாணம் ஆகணுமா சார், நீங்கள் பாட்டுக்கு பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த அந்த மாதிரி ரெண்டு திருமணம் பண்ணுறவங்க இவங்க கூட இருப்பாங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க ரெண்டு திருமணம் பண்ணவங்களா இருப்பாங்க. அவங்க தான் இவங்களுக்கு ரொம்ப உயிர் தோஸ்த், படா தோஸ்தா இருப்பாங்க. இவங்களுக்கு யார் படா தோஸ்தோ அவங்களுக்கு ரெண்டு திருமணம் ஆயிருக்கும். ஒன்று விவாகரத்தாய் ரெண்டாவது கல்யாணம் ஆயிருக்கும். சில பேர் ரெண்டு திருமணமும் ஒரே நேரத்தில் பண்ணவங்களும் இவங்க கூடவே இருப்பாங்க. ஸோ டைமுக்கு சாப்பிட்றது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஹோட்டல் பிரியர்கள். நீங்கள் இவங்கள்ட்ட போய் ஏதாவது ஒரு அட்ரஸ் கேளுங்க. எங்கள் வீட்டில் டெய்லி நடக்கிற சம்பவத்தை சொல்கிறேன், என் தம்பி சதீஷை வச்சு சொல்கிறேன்.
டேய் முன்னாடி போனீங்கன்னா அந்த இது வரும் பாரு, அந்த அந்த பூ பூர்வீகா பக்கத்தில் ஒரு கடை, அங்கே போய் ஒரு ப்ளூடூத் வாங்கிட்டு வா என்று சொன்னோம்னு வச்சுக்கோங்க. அவன் ஒரு வழி சொல்லுவான் நமக்கு. ஆமாண்ணா இப்போ நேராக போனால் ஆரியபவன் வரும், ஆமாம் அங்கேருந்து ரைட் எடுத்து நேராக போனால் அங்கே ஒரு டீ கடை இருக்கும், ஆமாம் அங்கேருந்து நேராக போனீங்கன்னா அங்கே நம்ம ஆனந்த் கபே இருக்குது, ஆமாம் அது பக்கத்தில் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஹோட்டலையே ஒரு ஐடியாவாக சொல்லி போவாங்க. ஹோட்டலு டீ கடை, ஹோட்டலு டீ கடை. இந்த குடிக்கிறவங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது அட்ரஸ் கேட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற டாஸ்மாக் ஒரு பெஞ்ச் மார்க்காக சொல்லுவாங்க. ஆமாம் அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் அந்த மாதிரி இவர்கள் ஹோட்டல் கடையவே ஒரு பெஞ்ச் மார்க்காக சொல்லுவாங்க. வேணா இவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. வேணா ஆமாம் அந்த பக்கத்தில் அந்த பொன்னி அரிசி கடை, இந்த பக்கத்தில் கூட ஒரு பாட்டி பஜ்ஜி வச்சு பஜ்ஜி வித்துட்டு இருக்குமே, அந்த பாயிண்ட் அவங்களால சொல்லாமல் இருக்க முடியாது. இவங்க அது சாப்பாட்டு கடையை தான் இவங்க வந்து வழியாக சொல்லுவாங்க. சாப்பாட்டு பிரியர்கள். நான் இப்படி சொன்னதால அவங்க பெரிய சாப்பாட்டு ராமன் அப்படின்னு நினச்சக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சாப்பாட்டை தன்னை விட முக்கியமாக நேசிப்பாங்க. அதே மாதிரி அசைவ பிரியர்கள். இவர் வந்து அசைவ சாப்பாடு போட்டிங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. ஓடுறது, பறக்கிறது, நடக்கிறது, ஊறுறது, எதை கூட தான் சாப்பிடுவாங்க. நிறைய அசைவ பிரியர்கள். அது மாதிரி கேஷ் பிரியர்கள். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க எங்கேயாவது இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட தான் இந்த கேஷை ஹேண்டில் பண்ணுற வேலையை கொடுப்பாங்க. இந்தாங்க சுந்தர், இந்தாங்க வச்சுங்க, கையில் ஐம்பதாயிரம் இருக்குது, இந்த வாழை மரக்காரனுக்கு ரெண்டாயிரத்தி ரூபா கொடுத்துருங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த கேட்டு திறந்தா பாருங்க அவனுக்கு கொடுத்துருங்க, இந்த மூவாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மண்டபத்துக்காரனுக்கு கொடுத்துருங்க. இவங்கெல்லாம் இவங்க தான் போக்குவரத்தாக கொடுப்பாங்க. பணம் இன்னொருத்தர் பணம் கொடுக்க போகிறது வேற. ஆனால் இவர் தான் நிர்வாகம் பண்ணுவார். அதை இந்த பொறுப்பெல்லாம் இவர் தான் ஏற்றுக்குவார். இந்த கேஷ் கொடுக்குற விஷயம் எல்லாம் டிஜிட்டல் பேலாம் அவருக்கு பண்ண தெரியாது. கணக்கு ஒப்படைப்பாங்க. ஐநூற்றம்பது ரூபா ஆச்சு, மீதி முந்நூற்றம்பது ரூபா உங்க கையில் இருக்குது, அந்த மாதிரி கணக்கு ஒப்படைப்பாங்க. கணக்கு புள்ள எல்லாரும் இவங்க தான். மொய் கணக்கு எழுதுவாங்க பாருங்க கல்யாணத்தில். அவங்க பாருங்க பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. மொய் கணக்கு, மாப்பிள்ளைக்கு மொய் செஞ்ச வகையில், பொண்ணுக்கு மொய் செஞ்ச வகையில், இந்த மொய் படிக்கிறது எழுதுறது இதெல்லாம் இவங்க தான். இவர் வந்து நம்ம காயுமே ரெண்டு வீட்டுக்காரரு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, இவர் ஐயாயிரம் ரூபா மொய் செஞ்சிருக்காரு, ராம்ஜியை வாழ்த்தி ஐயாயிரம் ரூபா மொய் செய்கிறாரு எல்லாம் எழுதுவாங்க. மொய் கணக்கு எழுதுறவர் இவர் தான். உயர்ந்த சாஸ்திரம், உயர்ந்த மனிதர்கள் தொடர்பு இருக்கிறது ரொம்ப விரும்புவாங்க. இவங்க ரொம்ப பேர் பெரிய ஆட்களோட செல்லக்குட்டியா இருப்பாங்க. ஒரு ஒரு நிர்வாகத்தோட எம்டி அவர் தான், அவர் தான் சிஇஓ. அவருக்கு ரொம்ப நெருக்கமா செல்லமா இருப்பார். அவர் இந்த சிஇஓ இவரை கூப்பிட்டு தான் ஜோக் அடிப்பார். இவர் பக்கத்துல உட்கார வச்சுட்டு தான் சாயந்தரம் பார்ட்டிலாம் கூட பண்ணுவார். அவ்வளோ க்ளோஸ் இவங்க. ஆனால் அந்த பவர் அவங்க பயன்படுத்தவே மாட்டாங்க. மருத்துவ நட்சத்திரம் வந்து சதயம். சதயத்தில் இருக்கவங்க எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு வியாதி வந்துட்டே இருக்கும். ஃபிசியோதெரபி மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. காதல் திருமணம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. திடீர் மரணம் இவங்க வீட்டில் ஏற்படும். சாமி ஆடுதல், திருட்டை கண்டுபிடிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு வரும். இவங்க ஏதோ ஒரு பவர் வச்சுருப்பாங்க. கரெக்டாக ஒரு ஒரு ஃப்ளேம்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு கரெக்டாக திருட்டை கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. போரட்டாதி, நம்பி மோசம் போகிறது, புத்திரதோஷம், இதெல்லாம் போரட்டாதி. போரட்டாதியில் போரட்டாதி ஒன் டூ த்ரீ மூன்று பாதங்கள் வரும். இவர்கள்லாம் நம்பி ஏமாந்து போவாங்க. இவங்கெல்லாம் ஒன்று பன்னிரெண்டு ஒன்று பன்னிரெண்டு கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவனா இருக்கான். யாரு? ஒன்று பத்து கூடியவராக உங்களுக்கு வந்து ஒன்று பன்னிரெண்டு கூடியவனாக சனி பகவான் இருக்கிறார். பிறந்த உடனே கர்மம், இவங்க வீட்டில் பிறந்த உடனே அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு கர்மம் ஏற்படும். ரெண்டு பதினொன்று கூடியவனாக குரு இருப்பார். எப்பவுமே குரு குரு சார்ந்தவர், குரு தேவகுரு பிரகஸ்பதி இவங்க கூடவே இருப்பார். குருவை பாக்கெட்ல போட்டு சுத்துற ஒரே ஆள் இவங்க தான். விருச்சிக ராசிக்கு அப்புறமா கும்பராசிக்காரங்க குருவை பாக்கெட்ல போட்டு சுத்துற ஆட்கள். அடுத்ததாக மூன்று பத்து கலை இலக்கியம் போன்றவைலாம் ரொம்ப ரசனைக்காரங்க. பாட்டெல்லாம் பாடினீங்கன்னா அந்தாட்சியில் இவங்களை ஜெயிக்க முடியாது, அவ்வளோ பாட்டு பாடுவாங்க. நாலு ஒன்பது கூடிய சகோதரர் தந்தை வழியில் இரண்டு திருமணம் ஏற்படலாம் வாய்ப்பு இருக்கு. தந்தையான பின்னும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இவங்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதான் இவங்களோட உயர்கல்வி. அஞ்சு எட்டு கூடியவராக உங்களுக்கு வந்து புதன் இருப்பதால் குழந்தை பெரும்பாலும் பிறக்கிறதுல கஷ்டம், அல்லது ரெண்டு குழந்தை பிறந்தா மூணாவது குழந்தை பிறக்கிறது கஷ்டம் போன்றவைகள்லாம் ஏற்படும். குலதெய்வத்தை கும்பிட தடை, மாமாவுக்கு பிரச்சனை போன்றவை ஏற்படும். கொஞ்சம் காலம் மிஸ், சின்ன குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் மாட்டாங்க. கொஞ்சம் சின்ன குழந்தையா இருக்கும்போது குழந்தை பிறந்தப்ப ஒரு வறுமையா இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கும். வேலை மாறிட்டே இருப்பாங்க. வேலை திருமண வாழ்க்கையில திருப்தி இல்லை, கூட்டு தொழில் மாறிக்கிட்டே இருக்கும் போன்றவைகள்லாம் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில இதெல்லாம் தான் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் கூடி வாழ்வதில் நாட்டம் இன்பமுடையவர்கள். கும்பராசிக்காரர்கள் உணவு பிரியர்கள். கும்பராசிக்காரர்கள் ஒண்ணுமே இல்லை, பிள்ளையார மூணு சுத்து. பிள்ளையார் என்ன பண்ணார்? முருகப்பெருமானும் பிள்ளையார், முருகப்பெருமான் உலகத்தையே சுத்தி வந்து ஞான ஞான பழத்தை வாங்கினார். பிள்ளையார் என்ன பண்ணார்? சிவபெருமானையே சுத்தி வந்து ஞான பழத்தை வாங்கிட்டு போயிட்டார். அந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் ஷார்ட்கட்டில் சிவபெருமான சிவபெருமானையே சுத்திட்டு வந்து ஞான பழத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். ரொம்பலாம் ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களோட குணம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது இப்போ சென்னையில் நம்ம போரூர் கார்டனில் ஸ்ரீமடம் இயங்கி கொண்டிருக்கிறது. விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம், தினசரி வேள்விகள் நடக்கின்ற ஒரே மடம். ஸ்ரீமடத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதற்குரிய தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.